புதுக்கோட்டை மாவட்டத்தில் உள்ள கொன்னையூர் முத்துமாரியம்மன் கோயிலுக்கு சொந்தமான நிலங்கள் மற்றும் சொத்துக்கள் ஆக்கிரமிக்கப்பட்டு வருவதாக சேலம் மாவட்டத்தைச் சேர்ந்த ராதாகிருஷ்ணன் என்பவர் மதுரை உயர்நீதிமன்ற அமர்வில் தாக்கல் செய்த மனுவில் புகார் தெரிவித்திருக்கிறார். இந்த கோயில் பல்லாயிரக்கணக்கான பக்தர்களின் நம்பிக்கையையும் பக்தியையும் பெற்ற ஒரு புகழ்பெற்ற கோயிலாகும். இந்த கோயிலுக்கு சொந்தமான பல சொத்துக்கள் முறையான பராமரிப்பின்றி விடப்பட்டிருக்கிறது. சில சொத்துக்கள் ஆக்கிரமிப்பாளர்களால் ஆக்கிரமிக்கப்பட்டுள்ளது என்றும் அவர் குறிப்பிட்டிருக்கிறார். இதற்கான நடவடிக்கை எடுக்க வேண்டி மார்ச் மாதத்திலேயே இது தொடர்பாக அதிகாரிகளுக்கு மனு அளிக்கப்பட்டது. ஆனால் இதுவரை எந்த ஒரு நடவடிக்கையும் எடுக்கப்படவில்லை என்றும் அவர் மனுவில் தெரிவித்திருக்கிறார். மேலும் இந்து சமய அறநிலையத்துறை கோயில் சொத்துக்களை பாதுகாப்பதற்கான அவர்களது பொறுப்பை உணராமல் இருக்கிறார்கள் எனவும், சொத்துக்களால் கோயிலுக்கு வருவாய் கிடைக்க வேண்டும் என்ற நோக்கத்துடன் அவை முறையாக பராமரிக்கப்பட வேண்டும் எனவும் அவர் வலியுறுத்தினார். இந்த வழக்கு உயர்நீதிமன்ற மதுரை அமர்வில் நீதிபதிகள் எஸ்.எம். சுப்பிரமணியம் மற்றும் எஸ். ஷர்மதி ஆகியோர் அமர்வில் விசாரணைக்கு வந்தது. விசாரணைக்கு பின்னர் நீதிபதிகள் இந்து சமய அறநிலையத்துறை விதிகளின்படி கோயில் சொத்துக்களை ஆக்கிரமிப்பாளர்களிடமிருந்து மீட்டெடுக்க வேண்டும் என அதிரடியாக உத்தரவு பிறப்பித்தனர். மீட்கப்படும் சொத்துக்கள் கோயிலின் நலனுக்காகவே பயன்படுத்தப்பட வேண்டும் என்றும் இது தொடர்பான நடவடிக்கைகளை இந்து சமய அறநிலையத்துறை அதிகாரிகள் உறுதி செய்ய வேண்டும் எனவும் தெரிவித்தனர். மேலும் இவ்வாறான சொத்துக்களை பாதுகாப்பதில் அல்லது மீட்டெடுப்பதில் தவறான நடவடிக்கைகள் அல்லது அலட்சியம் மேற்கொள்ளப்பட்டால் சம்பந்தப்பட்ட அதிகாரிகளே நேரடியாக பொறுப்பேற்க வேண்டும் என்றும் நீதிபதிகள் கண்டித்தனர். மனுதாரரின் மனுவை புதுக்கோட்டை மாவட்ட ஆட்சியர் பரிசீலனை செய்ய வேண்டும் என்றும், கோயிலின் சொத்து பதிவேடுகள் முறையாக பராமரிக்கப்படுகிறதா என்பதையும் உறுதி செய்து தேவையான சட்ட நடவடிக்கைகள் எடுக்கப்பட வேண்டும் என்றும் நீதிமன்றம் அதிரடியாக உத்தரவிட்டிருக்கிறது. இந்த தீர்ப்பு கோயிலின் சொத்துக்கள் என்பது நம்பிக்கையின் அடையாளம் என்பதையும் அவற்றை பாதுகாப்பது அரசு துறையின் கடமை என்பதையும் மீண்டும் ஒருமுறை வலியுறுத்தியிருக்கிறது. இந்த நிலையில் கோயில் சொத்துக்களை கோயிலுக்கே செலவழிக்க வேண்டும், அதில் கல்லூரிகள் கட்டக்கூடாது என்று எதிர்க்கட்சித் தலைவர் எடப்பாடி பழனிசாமி கூறி வந்த நிலையில் திமுகவிடமிருந்து கடுமையான எதிர்ப்பு கிளம்பியது. தற்போது உயர்நீதிமன்ற மதுரை அமர்வு அறிவித்த இந்த தீர்ப்பால் திமுக ஆட்டம் கண்டுள்ளது என்று அரசியல் விமர்சகர்கள் கருத்து கூறி வருகின்றனர்.